ஆலயத்துல போயிருந்துட்டு சோத்திரம் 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 நீ மணிக்கூர் கணக்குல நீ சோத்திரம் சொல்லிக்கிட்டு உன் கிரியை சரியில்லைன்னா நீ என்ன நீ என்ன கிரியையில இருக்கிற நீ என்ன கிரியையில இருக்கிற நீ தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்ப என்று கனவுல கூட காணாத. கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பது என்னுடைய சித்தமா இருக்கிறது. நீ மணிக்கூர் கணக்குல போயிருந்து மணி ஆலயத்துல போயிருந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு மணிக்கூர் கணக்குல வேதத்தை நான் படிக்கிறேன், நான் மணி அப்படி இப்படி இப்படி எல்லாம் நீ சொன்னா அதெல்லாம் உன்னை பரலோக ராஜ்யத்துக்குள்ள கொண்டு போகாது. அதெல்லாம் ஆண்டவருக்கு ஒரு ஊழியத்தை, ஒரு ஊழியம், ஆண்டவருடைய பிள்ளைகளுக்காக போராடுகிறது, இதெல்லாமே ஒரு ஊழியம். ஆனால் நீ உன்னையே சுத்தவனாய் காத்துக்கொள்ளாம நீ என்ன பண்ணாலும் நீ என்ன செய்ய முடியாது, பரலோகத்துக்குள்ள போக முடியாது. நீ உன்னை சுத்தவனாய் காத்துக்கொள். வேத வசனம் என்ன சொல்லுகிறது? வேத வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்ளலைன்னா நீ பரலோகத்துக்கு போக முடியாது. வேத வசனத்தின்படி உன்னை காத்துக்கொள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, ரோமர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி நியாயப்பிரமாணத்தை கேட்கிறவர்களாய் அல்ல, அவர்கள் நீதிமான்கள் அல்ல, அதன்படி செய்கிறவர்களே நீதிமான்களாக்கப்படுவார்கள் என்று வேத வசனம் சொல்கிறது.